நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வருகின்ற தமிழ் புத்தாண்டு நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போ கரெக்டாக நம்ம உறுதியாக கொண்டாடுறோம் அப்படின்னா, சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் தமிழ் மாத பலன்களே எடுக்கப்படுகின்றன. ஏன்னா நவகிரகங்களின் நாயகன் என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பகவான் எப்பொழுது மீன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள் உள்ளே நுழைகிறாரோ, அதாவது மேச ராசிக்குள் சூரியன் உள்ளே நுழையும் மாதமான சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கப்படுகிறது. ஏன் நம்ம சூரியனை அடிப்படையாக கொண்டு நம்ம தமிழ் புத்தாண்டை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி பார்த்துக்கலாம். நவ கிரகங்களுக்கு ஒளி கொடுக்கிறதே சூரிய பகவான் தான். ஒளி கிரகங்கள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நம்ம வந்து சூரியனையும் சந்திரனையும் மெயினாக சொல்வோம். இதில் சூரியன் தான் நவகிரக நாயகன். அப்போ ஒரு நவகிரக நாயகன் எந்த ராசியில் உச்சம் பெறுகிறார் என்று பார்த்தால் மேச ராசியில் தான் சூரியனுக்கு அதிகமாக அது அதிகமான ஒரு வலிமை ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மிக ஒரு வலிமை படைத்த கிரகமான சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது என்பது உண்மை. எதற்காக இந்த விஷயத்தை மிக அழுத்தமாக சொல்கிறோம்னா, நிறைய குழப்பம் இருக்குது. தமிழ் புத்தாண்டுனா என்ன, நம்ம வந்து தமிழ் புத்தாண்டை எந்த மாதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு விளக்கத்தோடு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். தமிழ் புத்தாண்டு என்று சொன்னால் உறுதியாக சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கப்படுகின்றன, சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு என்பது கணக்கு. சரி, ஓகே. இந்த வருடத்தில் நம் தமிழ் புத்தாண்டில் என்னென்ன மாற்றங்கள் நமக்கு ஏற்பட போகிறது என்று பார்க்கும்பொழுது, இந்த தமிழ் புத்தாண்டானது குரோதி வருடம் என்று ஆரம்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதத்தில் ஒரு பேர் வைத்து ஆரம்பிக்கப்படும். போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் புத்தாண்டு சோபகிருது வருடம் என்று சொன்னோம். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குரோதி வருடம் என்று ஆரம்பிக்கப்படுகிறது. அதே போல் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுதே என்ன ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பதவி கொடுப்பாங்க. பஞ்சாங்கம் ப படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சில பேர் பஞ்சாங்கம் படிக்கிறாங்க, பல பேர் பஞ்சாங்கம் பார்க்குறதே கிடையாது. ஜோதிடர்களே நான் நிறைய பேர் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் பார்க்குறது கிடையாது. ஸோ பஞ்சாங்கம் வந்து ஜோதிடர் இல்லாதவர்களும் வை வச்சுருக்காங்க, அதான் உண்மை. அப்போ பஞ்சாங்கத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஃப்ரண்ட் பேஜில் போட்டிருப்பாங்க, ஒவ்வொரு வருடத்தின் ராஜா யார், மந்திரி யார், சேனாதிபதி யார், தானியாதிபதி யார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த தமிழ் புத்தாண்டு செயல்படுகிறது. அப்போ தலைமை பொறுப்பு அந்த வருடத்தின் யார் வகிக்கிறார் என்று பார்க்கும்பொழுது இந்த வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் இடம்பெறுகிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சேனாதிபதியாக சுக்கிர பகவானும் தானிய அதிபதியாக சூரிய பகவானும் இடம்பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான கிரகமைப்பு. ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே தெரியும், ஒரு வேகமும் விவேகமும் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒரு தலைமை பொறுப்பில் வகிப்பவர் செவ்வாய் என்று பார்க்கும்பொழுது இந்த வருடம் மிக அதிவேகமான சூழ்நிலை செல்வதற்கான வாய்ப்புகள், ஒரு என்ன சொல்கிறதுனா எதையும் யோசிக்காமல் பட்டு பட்டு முடிவெடுத்து செய்யப்படக்கூடிய செயல்பாடுகள்லாம் நமக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று பார்க்கிறோம். சரி, ஓகே. இந்த வருடத்தில் ஆரம்பம் என்று பார்க்கும்பொழுது என்ன லக்னத்தில் ஆரம்பிக்கிறது தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்சக லக்னத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. ராசி என்று பார்க்கும்பொழுது மிதுன ராசி என்று, அதாவது விருட்சக லக்னத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. நட்சத்திரம் என்று பார்க்கும்பொழுது திருவாதிரை நட்சத்திரத்தில் தமிழ் வருட பிறப்பு ஆரம்பிக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். திருவாதிரை நட்சத்திரங்கிறது மேச ராசியிலிருந்து மூன்றாம் ராசியாக வரும். லக்னம் என்று பார்க்கும்பொழுது விருட்சக லக்னம் எட்டாவது லக்னமாக வருகிறது. அப்போ இந்த கிரகமை இந்த பாவக அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் எந்த பாவகம் அதிகமாக செயல்பட போகிறது என்று பார்க்கும்போது மூன்றாம் பாவமும் மற்றும் எட்டாம் பாவக அடிப்படை சம்பந்தப்பட்ட, அதாவது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், எட்டாம் பாவகம் அதிலா, அதாவது திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் மற்றும் சில மறைமுக சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் என்பதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நாம் பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் வருடத்தில் ஆரம்பத்தில் உள்ள கிரக நிலைகள் என்று பார்க்கும்பொழுது தமிழ் வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கிறது. குரு பகவான் ஆரம்பத்தில் மேசராசியும் அதுக்கு அடுத்தபடியாக ரிஷபராசிக்குள் நுழைகிறார். அதுக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான், அதாவது கன்னி ராசியில் கேது பகவானும், அதேபோல் பதினொன்றாம் இடத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து செயல்படுகிறார்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். இந்த கிரகநிலை அமைப்புகளில் நம் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கப்படுகின்றன. ஏன்னா மாத பலன்கள் அப்புறம் தமிழ் வருட பலன்கள் என்று பார்க்கும்பொழுது கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் வைத்து தான் பலன்களை உறுதியாக எடுக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வருடமாக, வெற்றிகரமான வருடமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியாக தமிழ் வருடத்தை பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கப் போகிறது என்று பார்க்கும் பொழுது, மேசம் என்றாலே தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கும் ராசி. அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுமே ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு. அந்த ராசியின் அடிப்படையில், ராசியில் உள்ள கிரகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அப்படின்னு பார்க்கும்போது முதன்மை ராசி, முதல் ராசி என்று அழைக்கப்படுகின்ற மேச ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சித்திரை மாதம் தமிழ் பிறப்பு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்க்கிறோம். இந்த வருடமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வருடமாக உறுதியாக இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு வருட காலமாக கடந்த ஒரு வருட காலமாக ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து கடந்து இரண்டாம் ராசியை பயணிக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் என உறுதியாக சொல்லலாம். முன்னேற்றம்னா என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம். குரு பயிற்சி வீடியோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஏகப்பட்ட வியூவர்ஸ் கால் பண்ணி ரொம்ப வாழ்த்து தெரிவித்தாங்க. நிறைய பேர் ஜாதகம் பார்த்தாங்க. வெளிநாடு, வெளி மாநிலங்கள், நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து ஜாதகங்கள் பார்த்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ குரு பயிற்சி வீடியோ பார்க்காதவங்க கட்டாயமாக நம்ம யூடியூப் மூலமாக பார்த்துக்கோங்க. நம் ஜென் அஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதனால் அதில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி சம்மந்தப்பட்ட முழு விளக்கங்கள், ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக தெரியும். இப்போ வந்து நம்ம ஓவராலாக அந்த குருவை வைத்து சொல்லிட்டுவோம். ஓகேவா? அப்போ இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் உண்டு. பொருளாதார தடைகள், ஐயா எனக்கு காசே இல்லை, ஒரு விஷயத்தை கொடுக்க கூட என்னால் முடியலை, நானும் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்து அப்படி வாங்கி பைக்குள்ளே வைக்க திரும்பி பார்த்தா பைக்குள்ளே பணத்தை காணோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு எனக்கு ஒரு பொருளாதார சிக்கல் இருக்குது. எனக்கு வருமான வசூல் நல்லா வருது, ஆனால் நான் கொடுக்க வேண்டியது கொஞ்சம் அதிகமாக இருக்கனால என்னோடய வசூலோட தன்மை என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுத உறுதியாக பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் உறுதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியின் அதிபதி தான் ராஜாவாக வராரு. அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு. இதுதான் வந்து மிகப்பெரிய யோகமும் உண்டு, அதேபோல் மிகப்பெரிய பாரமும் உண்டுன்னு கூட சொல்லலாம். என்னடா அது யோகம்னு சொல்கிறோம் பாரமும் சொல்கிறோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாரை போய் பார்க்குறோம்? நம்ம ராஜாவை தான். முன்னாடி காலத்தில் ராஜாவை பார்த்தாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா அந்தந்த வார்டில் உள்ள கவுன்சிலரை பார்ப்போம், இல்லாட்டி ஒரு தலைமை பொறுப்பில் ஒரு அதிகாரியை பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் அல்லது பிரைம் மினிஸ்டர் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு தலைமை பொறுப்பு வந்தோடனே அவங்களுக்கு அவங்களுடைய பர்சனலை விட மக்களுக்கு சேவை செய்கிற விஷயங்களை அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா அப்போ தான் நல்ல பேர் வாங்க முடியும். அப்படி உண்மையாக நேர்மையாக மக்களுக்கு செஞ்ச சேவகர்கள் என்றும் தோற்று போவதில்லை. அதான் உண்மை. அவங்க இருந்தாலும் இல்லாட்டி அவங்களுடைய பேர் புகழும் நிலைச்சிருக்கும். இது வந்து நம்ம நிறைய அரசியல் தலைவர்களை பார்த்துட்டு இருக்கோம். மறைந்தாலும் மறையாத இன்னும் ஒரு நல்ல உள்ளம் கொண்ட அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கோம். நம்ம அரசியலுக்குள்ளே போகலை. ஸோ இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் இந்த வருடத்தில் ராஜாவாக வருவதனால் இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பு இந்த வருடத்தில், தமிழ் வருடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. எங்கே போனால் ஒரு மரியாதை இருக்கும். வாங்க, நல்லா இருக்கீங்களா, நினச்சி எப்படி இருக்கீங்க? ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பே அதான். மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கணும். தான் அந்த இடத்தில் ஒரு மரியாதையோடு நடத்த வேண்டும் மற்றவர்கள் அப்படிங்கிற எதிர்பார்க்கறது வந்து நம்ம மேசராசிக்காரங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. பொருளாதார நிலையில் உள்ள சிக்கல்கள் விலகின்றன. அதேபோல் தலைமை பொறுப்பு வகிக்கிறதுனால உங்களுடைய வேலையை விட மற்றவர்கள் வேலையில் மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள் வரும். அதில் சரியான வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத மற்றவர்களுடைய செயல்பாடுகளை கவனம் செலுத்த வேண்டாம். ஏன்னா நீங்கள் அதை செலுத்தும் போது தான் என்னாகும், உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல கேதுனாலே வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள், வருத்தங்கள், கவலைகள் என்று சொன்னாலும் இந்த குரு பயிற்சிக்கு மேலே அதனுடைய தாக்கம் உறுதியாக குறைகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த தமிழ் வருடத்தின் ஆரம்பத்தில் செவ்வாய் சனி சேர்க்கையுடன் செயல்படுகிறார்கள். அதாவது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்து பயணிக்கிறார்கள். அப்போ செவ்வாய் சனி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், ஒரு தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்திப்பது, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து கவனமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா உறுதியாக இந்த வருடத்தை நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு வருடமாக மாற்ற முடியும் என்று பார்க்கிறோம். இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் முயற்சி எடுத்துக்கிறீங்க சாமி, ஆனால் முயற்சிகளுக்கு தடை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிற மேசராசி அன்பர்களுக்கு திருமண தடை பிரச்சனை விலகி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் ஏற்படுகின்றன. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுகிறது. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபத்திலும் மீன ராசியின் அதிபதியான குரு பகவான் ரிஷபராசியிலும் ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் மீன ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படின்னு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு பரிவர்த்தனை ஏற்படுகிறது. ஏன்னா சுக்கிரன் வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறுகிறார். அப்போ சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதனால உங்களுடைய பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள். அதே போல் பெண்கள் வழி சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் மூலமாக, அதாவது உங்களுடைய சகோதரியோ இல்லாட்டி உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய தோழியோ யாராக இருக்கலாம். சுக்கிரனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்கள் தான் மெயினாக இருப்போம். ஸோ பெண்கள் வழி உறவான செயல்பாடுகளில் உங்களுக்கு ஒரு அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக ஏற்படுகின்றன. சித்திரை மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உறுதியாக ஏற்படுகிறது. அதேபோல் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் செயல்படும் நம் மேசராசி என்பவர்களுக்கு தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதேபோல் விவசாயம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் நல்ல ஒரு தானியம் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு. மேசராசியில் விவசாயம் பண்ணுற நமது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அதே போல் மேச ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ஏதாவது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய முயற்சியாக இருக்கணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்களே தொடங்கி அதை செயல்படுத்துகிற தன்மையில் இருந்தால் சிறப்பு. அதே ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன தாக்கங்கள் வரும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட கொடுத்துட்டோமே அவங்க பார்த்துக்கிடுவாங்கல்ல அப்படின்னு மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கட்டாயமாக ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணுங்கிறது உண்மை. அப்போ புதிய தொழில் தொடங்குவதற்கான வருடமாக தமிழ் வருடமாக எடுத்துக்கொள்ளலாம். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்க்குறோம். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஏதோ ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன தாக்கமே தெரிய மாட்டேங்கி, நானும் நிறைய வைத்தியரை பார்த்துட்டேன், எனக்கு அதுக்கு ஒரு சரியான ஒரு மருத்துவரை நாட முடியல, இல்லைன்னா அந்த சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிற நமது மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு சரியான ஒரு மருத்துவரை நாடி அந்த ம மருத்துவர் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செயல்பாடில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உள்ளன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் மிக வலிமையான கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காரு, ராகு பகவான் அமர்ந்திருக்காரு, அதுக்கடுத்து புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த மூன்று கிரகங்களின் கூட்டமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அபிலாசைகள், உங்களுடைய ஏதோ ஆசைப்பட்டிருப்பீங்க, நீங்கள் மகிழ்ச்சியாக எப்படிலாம் இருக்கலாம் அப்படிலாம் நினச்சிருப்பீங்க, அந்த அபிலாசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை அதிகமாக பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு ஒரு சிறப்பான நிலையில் இருக்கிறது. இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதியோகமான முன்னேற்றங்கள் உண்டு என்பதை பார்க்கிறோம். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தடை விலகி இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சிகள் கிடைக்கும் என்பது உண்மை. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூன்றாம் நபர்களை தலையிடாதவாறு நீங்கள் செயல்படுத்தும் பொழுது உறுதியாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. எப்போ உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது பக்கத்தில் உங்களுடைய நண்பர்கிட்டையோ இல்லாட்டி உங்களுடைய உறவினர்கிட்டையோ போய் சொல்லி அதை சரி செய்யலாம்னு நினைக்கும் போது அந்த சின்ன விஷயமானது பெரிய விஷயமாக ஏற்பட்டு உங்களுக்கு தாக்கங்களை கொடுக்கும். முடிந்தளவு கவனமாக இருங்கள். வருடத்தில் ஏற்படும் மிக நன்மையான விஷயங்களை பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றியவாறு நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்றால் உறுதியாக வெற்றி உண்டு என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஜாதகம் என்று பார்க்கும்பொழுது ஃபுல் சார்ட்டை வந்து பார்க்கணும். அதாவது நீங்கள் பிறந்த நேரத்தை எடுத்து அந்த பிறந்த நேரத்தின் அடிப்படையில் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ வந்து உங்கள் சுய ஜாதகம் சொல்லி சில பேர் அனுப்புகிறாங்க. அந்த ஜாதகங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து திருக்கணித முறைப்படி பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய முறைப்படி பலன்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த திருக்கணிதம் வாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது கிரக நிலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது ஒரு விஷயம். அதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா லக்னங்களே மாறும். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையின் மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் மிக துல்லியமாக பார்க்கறதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா லக்னம். எப்போ ஒரு லக்னம் மிகப்பெரிய ஒரு வலிமை அடைகிறதோ, அதாவது லக்னம் லக்னாதிபதி, அப்போ அந்த கிரக அதிபதி மிக வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகரால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒரு லக்னம் வலிமை அடைந்தால் ஜாதகர் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிப்பார், எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் அதை கடந்து செல்வாருங்கிறது உறுதி. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள வலிமையின் தன்மையை வைத்தே உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணக்கிட முடியும். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை நம்ம துல்லியமாக பார்த்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன ஆசைகள் வச்சுருக்கீங்க, அது நிறைவேறதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு இருக்குது, அதே போல் என்னென்ன பிரச்சனையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த சந்திப்பை விடாமல் உங்களை பாதுகாக்க என்ன வழிபாடு முறைகள் அல்லது என்ன பரிகார முறைகளை நீங்கள் மேற்கொண்டால் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதை மிக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு வாழ்க்கையை மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறேங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் உபாச தெய்வம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா இஷ்ட ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய குலதெய்வம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக உபாச தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள உபாச தெய்வம் யாருன்னு சொல்லி பார்த்து அந்த தெய்வத்திற்கான வழிபாடு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு என்று பார்க்கிறோம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. சாமி என் குலதெய்வமே தெரில, நீங்கள் நிறைய வீடியோ சொல்கிறீங்க, குலதெய்வத்தை வந்து பார்க்கும்போது தான் வாழ்க்கையில் மாற்றம் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காங்க. ஸோ உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மிக அதிகமாக பற்றி கொள்ளும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் எழுச்சியும் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உபாச தெய்வம் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு வாழ்க்கையை வெற்றி ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.